தமிழ்நாடு முழுக்க தூய்மை பணியாளர்கள் பல்வேறு மாநகராட்சி முன்பாக தங்களுடைய தொழிலாளர் உரிமையை முன்வைத்து தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இந்த போராட்டங்கள்லாம் அரசாங்கம் வந்து என்னன்னா, குறிப்பாக தமிழ்நாடு அரசாங்கம் காவல்துறை மூலியமாக சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்ற வகையில் வந்து கையாண்டு கொண்டிருக்கின்றது. இந்த நடவடிக்கை வந்து சரியான நடவடிக்கை அல்ல. தமிழ்நாடு அரசாங்கம் காவல்துறை மூலியமாக தொழிலாளர் போராட்டத்தை ஒடுக்கிவிடலாம் என முன்னெடுக்கக்கூடிய செயலை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்கவில்லை. தனது வலுமையான கண்டனங்களை பதிவு செய்கிறது. இப்போ மதுரை மாநகராட்சியில் நேற்று வந்து என்னன்னா தொழிலாளர்கள் போராட்டம் நடத்திருக்காங்க. மூன்று கட்ட பேச்சுவார்த்தை தோல்வின்றாங்க. ஏன் பேச்சுவார்த்தை தோல்வி? அரசாங்கம் என்ன குறைந்தபட்ச ஊதியம் நீ அரசாணை போட்டு அந்த பணத்தை கொடுறான்னு கேட்டா அதை விட நூத்தி ஐம்பது ரூபா குறைப்பா கொடுக்குறேன்னு சொன்னா என்ன நியாயம் இது? சட்டத்தின்படி செயல்படக்கூடிய ஆட்சியில குறைந்தபட்ச ஊதியம் என அரசாங்கம் நிர்ணயித்ததை கூட கொடுக்க மாட்டேன் என்று இப்படி வந்து அழிச்சாட்டியம் செய்வதுன்னா எந்த வகையிலும் ஏற்கத்தக்கதல்ல. இப்ப நீங்க வந்து நிரந்தர பணி வந்து இன்னைக்கு தேவைன்னு கேட்கிறோம். நிரந்தர பணி கேட்பல என்ன தப்பு இருக்குது? நிரந்தர பணியாளர்கள் வந்து இப்ப ஏற்கனவே சென்னை மாநகராட்சி நிரந்தர பணியாளர்கள் வந்து என்னன்னா நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாரு. மதுரை மாநகராட்சியில் அதே வந்து நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க. ஒரு அரசினுடைய நிரந்தர பணியாளர் இருக்கும்போது இதே தூய்மை பணியாளர் நாற்பத்தஞ்சாயிரம் நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கும்போது அதே நபர் தனியார் நிறுவனத்தினுடைய ஒப்பந்த ஊழியராக இருந்தா பதிமூணாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் வாங்குறாரு. அப்ப கிட்டத்தட்ட ஒரு தொழிலாளிக்கு தர வேண்டிய சம்பளத்திலிருந்து நாற்பதாயிரம் ரூபாய் வஞ்சிக்கிறீங்க, முப்பதாயிரம் ரூபாய் வஞ்சிக்கிறீங்க, இருபத்தாறாயிரம் ரூபாய் வஞ்சிக்கிறீங்க. இது எவ்வளவு பெரிய அநியாயமா இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். சென்னை மாநகராட்சி முன்பு பதிமூணு நாட்களாக தூய்மை பணியாளர் நடத்திய தொடர் போராட்டம் காவல்துறையினுடைய ஒடுக்குமுறையினால் அந்த போராட்டத்தை வந்து நீர்த்து போகக்கூடிய முயற்சியை வந்து அரசாங்கம் முன்னெடுத்தார்கள். ஆனால் இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க தூய்மை பணியாளர்கள் பல்வேறு மாநகராட்சி முன்பாக தங்களுடைய தொழிலாளர் உரிமையை முன்வைத்து தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இந்த போராட்டங்கள்லாம் அரசாங்கம் வந்து என்னன்னா, குறிப்பாக தமிழ்நாடு அரசாங்கம் காவல்துறை மூலியமாக சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்ற வகையில் வந்து கையாண்டு கொண்டிருக்கின்றது. இந்த நடவடிக்கை வந்து சரியான நடவடிக்கை அல்ல. தமிழ்நாடு அரசாங்கம் காவல்துறை மூலியமாக தொழிலாளர் போராட்டத்தை ஒடுக்கிவிடலாம் என முன்னெடுக்கக்கூடிய செயலை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்கவில்லை. தனது வலுமையான கண்டனங்களை பதிவு செய்கிறது. இப்போ தூய்மை பணியாளர் பிரச்சனை ஏன் மிகப்பெரிய அளவுக்கு இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பேசப்படக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், சென்னை மாநகராட்சி தொடங்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள், உள்ளாட்சி அமைப்புகளில் தூய்மை பணியாளர்களுக்கான குறைக்க கொடுக்க கொடுக்கக்கூடிய சம்பளம் என்பது குறைந்தபட்ச ஊதியத்தை விட மிக குறைவாக இருக்கின்றது. பதினாலாயிரம், பதினாறாயிரம், பதிமூணாயிரம், பத்தாயிரம், அஞ்சாயிரம், மூவாயிரம் இந்த அளவில் தான் வந்து என்னன்னா தூய்மை பணியாளர்கள் வந்து என்னன்னா மாத சம்பளமாக உள்ளாட்சி அமைப்புகளிலிருந்து இன்றைக்கு பெற்றுக்கொண்டு வருகிறார்கள். ஆனால் அரசாங்கம் வந்து இவங்களுக்காக எவ்வளவு ஊதியம் கொடுக்கலாம் என்பது குறித்து குழு அமைத்து அந்த குழு அமைத்த அடிப்படையில் வெளியிடப்பட்ட அரசாணையின் அடிப்படையில் கூட அவர்களுக்காக குறைந்தபட்சம் ஊதியம் வந்து வழங்கவில்லை. குறிப்பாக அதிமுக ஆட்சி காலத்துல முதலமைச்சராக செல்வி ஜெயலலிதா இருக்கும்பொழுது அவங்க வந்து குறைந்தபட்ச ஊதியம் எவ்வளவு நியமிக்கலாம்ன்றதுக்காக ஒரு மினிமம் வேஜ் கமிட்டி இருக்கிறது. அந்த கூட்டம் நடத்தி குழு நடத்தி அந்த குழுவின் அடிப்படையிலே அன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு என்னன்னா மினிமம் வேஜ் கமிட்டி வந்து என்னன்னா எவ்வளோ வந்து பணம் வந்து ஒவ்வொரு தொழிலாளியும் கொடுக்கலாம் என்பது வரையறுக்கிறார்கள். ஆனால் அந்த வரையறைத்து ஒரு அரசு ஆணையாகவும் வந்து வெளியிடுறார்கள். அரசாணை வெளியிட்ட பிறகு செல்வி ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு அடுத்து வந்த ஓபிஎஸ்ஓ இபிஎஸ்ஓ யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரசாணையை அமுல்படுத்தக்கூடிய நடவடிக்கை வந்து முன்னெடுக்கவில்லை. சரி, அதிமுக ஆட்சி தான் அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்த பிறகும் அந்த குறைந்தபட்ச ஊதியம் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்று அரசாணை போடப்பட்டதோ அந்த அரசாணை அமுல்படுத்தவில்லை. அரசாணை அமுல்படுத்தாதனால இவர்கள் வந்து என்னன்னா திருப்பி ஒரு குழு போடுறாங்க. திமுக ஆட்சி காலத்துல குறைந்தபட்ச ஊதியம் எவ்வளவு நினைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு குழு நியமித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு அரசாணை போடுறாங்க. அந்த அரசாணை திமுக அரசாங்கம் வந்து குறைந்தபட்சம் ஊதியம் போட்ட அரசாணை பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு மோசமா இருக்குன்னா விலைவாசி உயர்வு புள்ளியின் அடிப்படையில வந்து அந்த ஊதியம் நிர்ணயிக்கிறது வந்து ADMK பீரியட்ல முப்பத்தி ஏழு ரூபா ஐம்பது காசு போட்டாங்கன்னா இவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து முப்பத்தி ஏழு ரூபா ஐம்பது காசு இருந்ததுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல முப்பத்தி ஒரு ரூபா போடுறாங்க. அதாவது விலைவாசி உயர்ந்திருக்கக்கூடிய சூழல்ல முப்பத்தி ஏழு ரூபா நிர்ணயித்த பழைய விஷயத்தை தாண்டி முப்பத்தி ஒரு ரூபாய் என்ற அளவுக்கு வந்துன்னா திமுக வந்து தீர்மானம் போடுறாங்க. இதை எதிர்த்து உள்ளாட்சி அமைப்புகள் பல்வேறு இடங்களில் போராட்டம் நடக்குது. குறிப்பாக சிஐடி அமைப்பின் சார்பாக பல உள்ளாட்சி அமைப்புகள் போராட்டம் நடத்துறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வந்த அந்த அரசாணைக்கு எதிராக திருப்பூர் மாநகராட்சி சேர்ந்த தொழிற்சங்க தலைவர் ரங்கராஜன் வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுகிறார். அவர் தொடுத்த வழக்கின் பிரகாரம் என்னன்னா அதை வந்து ஸ்டே கொடுத்துறாங்க. ஏன்னா எப்பரா பாவீங்களா, நீங்க ஏற்கனவே விலைவாசி உயர்ந்துட்டு இருக்கும்போது நீங்க இன்னும் குறைஞ்ச விலையில நீங்க வந்து சம்பளத்தை அந்த அளவுகோலை தீர்மானிக்க முடியும் என்ற அடிப்படையில் சிஐடியினுடைய தலைவர் வந்து ரங்கராஜன் தொடுத்த வழக்குல வந்து என்னன்னா திருப்பூர் தொடுத்த வழக்குல அதுக்கு வந்து ஸ்டே கொடுக்குறாங்க. ஆனா ஸ்டே கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா திருப்பவும் என்ன பண்றாங்கன்னா தமிழ்நாடு அரசாங்கம் அந்த தொழிலாளர் நலத்துறை அவங்க வந்து உழைப்பாளர் உலகம் எனக்கூடிய ஒரு பத்திரிகை நடத்துறாங்க. ஏப்ரல் மாதம் வரக்கூடிய பத்திரிகையில உயர்நீதிமன்ற தீர்ப்பு, அதாவது ஸ்டே கொடுத்தது மீறி அவர்கள் எவ்வளவு குறைஞ்சபட்ச குறைவா நியமிச்சாங்களோ அதே பணத்தை வெளியிட்டு அவங்க வந்து திருப்பி வந்து அதே வேலையை வந்து முன்னெடுக்கிறாங்க. இதற்கு எதிராக சிஐடி மாநில குழு தொழிற்சங்க தலைவர்கள் வந்து முயற்சி எடுத்ததன் காரணமாக மீண்டும் வந்து என்னன்னா அது வந்து இல்லை நாங்கள் வந்து பழையபடி அந்த கடந்த குறைந்தபட்ச ஊதிய நிர்ணயித்த அடிப்படையில் சம்பளம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவர்கள் வந்து உத்தரவு போடுகிறார்கள். அது ஒரு அரசாணையாகவே வந்து மீண்டும் வெளியிடுகிறார். ஆனால் அந்த அரசாணை இன்று வரைக்கும் அமல்படுத்தப்படலை. அப்போ ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு குறைந்தபட்ச ஊதியம் என தூய்மை பணியாளருக்கு உள்ளாட்சி அமைப்புகளை எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்று நிர்ணயிக்கப்படுவதற்காக அமைக்கப்பட்ட குழு என்னன்னா அதிமுக ஆட்சி காலத்தில் நிர்ணயிக்கப்பட்ட தொகையை விட குறைவாக தான் நிர்ணயம் செய்தது. இந்த திமுக ஆட்சியில் குறைவாக நிர்ணயம் செய்ததற்கு எதிர்த்து சிஐடியினுடைய திருப்பூர் தோழர் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அதுக்கு ஸ்டே வாங்கிய பிறகும் மீண்டும் வந்து என்னன்னா அந்த குறைந்தபட்ச கூலியை வந்து என்னன்னா கொடுக்காமல் இவர்கள் வந்து இன்னும் குறைத்து குறை குறைந்து குறைத்த அளவில் தான் வந்து ஊதியத்தை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இது மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. அப்ப தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உழைப்பாளருடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கொடுக்காமல் தொழிலாளர் நலத்துறை வந்து இப்படி வந்து அழிச்சாட்டியம் பண்ணும்போது தமிழ்நாடு முதலமைச்சரை தலையிட வேண்டாமா? இவர்களுடைய குறைந்தபட்சம் ஊதியம் கொடுப்பதில் தமிழ்நாடு அரசாங்கம் ஏன் மறுக்கிறது? இதுக்கு என்ன காரணம்? நீங்க போட்ட சட்டம், நீங்க போட்ட அரசாணையை ஏன் அமுல்படுத்த மறுக்கிறீர்கள்? இப்ப மதுரை மாநகராட்சியில நேற்று வந்து என்னன்னா தொழிலாளர்கள் போராட்டம் நடத்திருக்காங்க. மூன்று கட்ட பேச்சுவார்த்தை தோல்வின்றாங்க. ஏன் பேச்சுவார்த்தை தோல்வி? அரசாங்கம் என்ன குறைந்தபட்ச ஊதியம் நீ அரசாணை போட்டு அந்த பணத்தை கொடுறான்னு கேட்டா அதை விட நூத்தி ஐம்பது ரூபா குறைப்பா கொடுக்குறேன்னு சொன்னா என்ன நியாயம் இது? சட்டத்தின்படி செயல்படக்கூடிய ஆட்சியில குறைந்தபட்ச ஊதியம் என அரசாங்கம் நிர்ணயித்ததை கூட கொடுக்க மாட்டேன் என்று இப்படி வந்து அழிச்சாட்டியம் செய்வதுன்னா எந்த வகையிலும் ஏற்கத்தக்கதல்ல. அது மட்டுமல்ல, இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற தூய்மை பணியாளர்கள் வந்து பல உள்ளாட்சிகளை மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க சம்பளம், ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க சம்பளம், ஐயாயிரம் ரூபாய் வச்சு அவன் குடும்பம் நடத்த முடியும்? சென்னை மாநகராட்சியில வந்து ஏற்கனவே வந்து என்யூஎல் எம்ப்ளாய் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கியிருக்கும் போது பதினாறாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறீங்க. சம்பளத்தை உயர்த்த வேண்டிய ஒரு அரசா அரசாங்கங்கள் ஏற்கனவே பெற்று வந்த சம்பளத்துல குறைக்கிற என்பது வந்து எந்த வகையில ஏற்றுக்கொள்ள முடியும்? இது தொழிலாளர் விரோத போக்கு. தமிழ்நாடு அரசாங்கம் தொழிலாளர்களுக்கான குறைந்தபட்ச ஊதியத்தை வழங்காமல் கொடுக்காமல் வஞ்சிக்கக்கூடிய செயல்தான் இன்றைக்கு பல்வேறு உள்ளாட்சி அமைப்புகளில் போராட்டமாக வெடித்தெழும்பிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு அரசாங்கம் தூய்மை பணியில் ஈடுபடக்கூடியவர்களை மொத்தமாக என்னன்னு சொன்னா வந்து தனியார் நிறுவனங்கள் வந்து அவங்க வந்து ஒப்பந்த கூலிகளாக செயல்படுவதற்கான அரசாணைகளை அல்ல அந்தந்த உள்ளாட்சி அமைப்புகளை நிறைவேற்றி கொண்டே இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழல் வந்து என்னன்னா தொழிற்சங்கங்கள் ஏற்கவில்லை. இது என்ன ஆகுது? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உழைப்பாளிகளை, குறிப்பாக ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கிற இதர பிற்படுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய உழைப்பை குறைந்த விலைக்கு தனியார் கம்பெனிகளுக்கு விற்கக்கூடிய நடவடிக்கையை தான் தமிழ்நாடு அரசாங்கம் தன்னுடைய கொள்கையாக வைத்துக் கொண்டிருக்கு. இந்த கொள்கையை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கடுமையாக கண்டிக்கிறது. இப்படி தொழிலாளர்களை வஞ்சிக்கக்கூடிய கொள்கையை ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் எப்படி அமுல்படுத்த முடியும்? இப்ப நீங்க வந்து நிரந்தர பணி வந்து இன்னைக்கு தேவைன்னு கேட்கிறோம். நிரந்தர பணி கேட்பல என்ன தப்பு இருக்குது? நிரந்தர பணியாளர்கள் வந்து இப்ப ஏற்கனவே சென்னை மாநகராட்சி நிரந்தர பணியாளர்கள் வந்து என்னன்னா நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாரு. மதுரை மாநகராட்சியில் அதே வந்து நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க. ஒரு அரசினுடைய நிரந்தர பணியாளர் இருக்கும்போது இதே தூய்மை பணியாளர் நாற்பத்தஞ்சாயிரம் நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கும்போது அதே நபர் தனியார் நிறுவனத்தினுடைய ஒப்பந்த ஊழியராக இருந்தா பதிமூணாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் வாங்குறாரு. அப்ப கிட்டத்தட்ட ஒரு தொழிலாளிக்கு தர வேண்டிய சம்பளத்திலிருந்து நாற்பதாயிரம் ரூபாய் வஞ்சிக்கிறீங்க, முப்பதாயிரம் ரூபாய் வஞ்சிக்கிறீங்க, இருபத்தாறாயிரம் ரூபாய் வஞ்சிக்கிறீங்க. இது எவ்வளவு பெரிய அநியாயமா இருக்கும். அப்போ குறிப்பாக தூய்மை பணியில் இருக்கக்கூடியவர்கள் வந்து என்னன்னா கிட்டத்தட்ட எல்லா விதமான உடல் உபாதைகளோடு அவங்க வேலை செய்யக்கூடிய ஒரு சூழல் அந்த தொழில் உருவாக்கும் போது அவர்களுக்கு தான் அதிகமா ஊதியம் கொடுக்கணும். வளர்ந்த முதலாளித்துவ நாடுகள் வந்து பல விஷயங்கள் வந்து உதாரணம் காட்டுறீங்களே, இன்னைக்கு வளர்ந்த முதலாளித்துவ நாடுகள்ல இந்த மாதிரி தூய்மை பணியில் ஈடுபடக்கூடிய தொழிலாளருக்கு எவ்வளவு பாதுகாப்பு இருக்கின்றது. அவர்களுடைய கையுறைகள் வந்து ஒட்டு மொத்தமாக எப்படி வந்து நீங்க விண்கலத்துக்கு போனா எந்த அளவுக்கு வந்து பாதுகாப்போடு போறாங்களோ அந்த அளவுக்கு பாதுகாப்பு உபகரணங்களும் அந்த வேலையில ஈடுபடுறாங்க. அவரோட சம்பளம் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச சம்பளமா இருக்கின்றது எங்க வளர்ந்த முதலாளித்துவ நாடுகளை. ஆனா திமுக எங்க கொடுக்கக்கூடிய இடத்துல இந்தியாவில் இங்க பாத்தீங்கன்னா அந்த தொழிலை ஈடுபடுறவர்கள் ஒரு ஒடுக்கப்பட்ட சாதியா இருக்கிறதுனால நீங்க வந்து சாதியாவும் வஞ்சிக்கிறீங்க, வர்க்க ரீதியாகவும் வஞ்சிக்கக்கூடிய வகையில் வந்து எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? எனவே தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சொல்கிறது, நீங்கள் வந்து நிரந்தர பணியாளர்களாக நியமிக்க வேண்டும். நிரந்தர பணியாளர் நியமிப்பதோட நோக்கம் என்னன்னு சொன்னா குறைந்தபட்சம் அவங்களுடைய வாழ்வாதார தேவை வந்து என்னன்னா உறுதி செய்ய வேண்டிய அவசியம் இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இன்னைக்கு நிரந்தர பணியில நீங்க செய்யலன்னு சொன்னா அந்த தொழிலாளர் உழைப்பத்துக்குமே தனியார் கம்பெனிகள் வந்து கொள்ளையடிப்பதற்கு அரசாங்கமே எழுதி கொடுப்பதற்கு தான் எழுதி கொடுக்குற வேலை தான் செய்யுது. உன்னுடைய சொந்த நாட்டு மக்களே உழைப்பாலேயே உங்களால காப்பாற்ற முடியலன்னு சொல்லிட்டு தனியார் கம்பெனில தாரை வார்க்கிறது எப்படி சரியா இருக்கும்? எனவே இன்றைக்கு அரசு பணி என்பது அவசியமான நிரந்தரப்படுத்தணும். ஆனால் அதே நேரத்துல ஒரு குறிப்பிட்ட சாதியை சார்ந்த மக்கள் ஒரு குப்பை அள்ளுற தொழிலுக்கு வந்துட்டா சாவர் வரைக்கும் அதே தொழில் அள்ளணுமா அப்படின்னு ஒரு கேள்வி இன்னைக்கு முன்னுக்கு வந்து அந்த கேள்வியை நம்ம வந்துன்னா தமிழ்நாடு அரசு முகம் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது, பொது சமூகம் முகம் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்போ அதற்கேற்ற வகையில தூய்மை பணியில ஈடுபடக்கூடிய தொழிலாளர் வரக்கூடியவர்கள் ஒரு சில ஆண்டுகளிலே அவருக்கு வேறு வேறு பணிகளை நம்ம வந்து பணிமாற்றம் செய்ய வேண்டும். தூய்மை பணி இயந்திரமயமாக்கப்பட வேண்டும். தூய்மை பணி சார்ந்த விஷயங்கள்னா ஒரு சானிட்டரி இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டே கிடையாது. இது சார்ந்த ஒரு அறிவியலோ கல்வி புல விவாதங்களோ நம் சமூகத்தில் நடக்கவே இல்லை. அது மட்டுமல்ல, குப்பை அள்ளுவர்களை குப்பை தூக்கி விசாரி வீசி எடுப்பதும் குப்பை அள்ளுறதுக்கு ஒரு ஜாதி இருக்கின்றது என்ற அடிப்படையில பொது சமூகத்திற்குரிய சாதி புத்தி இருக்குது. இதற்கு எதிராக சாதி நீக்கம் செய்யக்கூடிய வகையில ஒரு கண்ணியமான சமூகமாக தமிழ் சமூகம் உருவாக்கக்கூடிய வகையில பல்துறை சார்ந்த உரையாடல் வந்து என்னன்னா நம் சமூகத்துல முன்னெடுக்க வேண்டும். இவ்வளவு காலம் நடக்காவிட்டாலும் இன்றைக்கு இந்த பிரச்சனை வந்து ஒரு மிக முக்கிய புள்ளியாக விவாதமாகி இருக்கின்றது. குறிப்பாக சென்னை மாநகரத்துல ஒரு பதிமூணு நாட்கள் தொழிலாளர்கள் வந்து மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு நடத்திய போராட்டம் தூய்மை பணியாளருடைய வாழ்வாதார பிரச்சனை, நாட்டு மக்களுடைய மிக முக்கியமான பிரச்சனையா விவாதத்துக்கு உள்ளாக்கிய சூழலில் தமிழ்நாடு முதலமைச்சர் தன்னுடைய அரசனுடைய கொள்கையை மாற்ற வேண்டும், உழைக்கும் மக்களுடைய அடிப்படை கொள்கையை நிறைவேற்ற வேண்டும், குறைந்தபட்ச ஊதியம் என்பது உடனடியாக வந்து என்ன உறுதி செய்யப்பட வேண்டும், அதை வழங்குவேன் என்று உடனடியாக அரசாங்கம் அறிவிக்க வேண்டும், நிரந்தரப்படுத்துவதற்கான ஒரு கொள்கை அறிவிப்பை தமிழ்நாடு அரசாங்கம் முன்மொழிய வேண்டும். தமிழ்நாட்டுக்கென்று ஒரு கொள்கையை உருவாக்கி தூய்மை பணியாளருடைய நலனில் அது சார்ந்த பல்வேறு அம்சங்களை உள்வாங்கி ஒரு புதிய கொள்கையை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.